பூஜை பாத்திரங்களை தேய்க்கிறது ஒரு பெரிய டாஸ்க்கு தாங்க. அதை எப்படி ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணி சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்பிளான மெத்தட் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம கை வலிக்காமல் எந்த ஒரு பொருளும் வந்து நம்ம வெளியேந்து வாங்காமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சே தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். ஜஸ்ட்டு நீங்கள் தொட்டாலே போதும், அது அப்படியே பொண்ணு போல் நம்மளுக்கு ஜொலிக்கும். ஸோ நம்ம இந்த ரெண்டு மெத்தடில் நம்ம செய்யும் போது நம்மளோட பூஜை பாத்திரங்கள் புதுசு மாதிரியே ஆயிரும். ஸோ மெயின்டைன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸி, க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸி தான். ஸோ நீங்கள் ஒரு முறை இதை ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப இதே மெத்தட் தான் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தான் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். எப்போவுமே பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கெல்லாம் சுத்தமாக ரிமூவ் பண்ணிடுங்க. நம்ம சந்தனம் குங்குமம் வச்சுருப்போம், அதையும் எல்லாத்தையுமே நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு மெத்தடு என்னன்றதை பார்த்துடலாம். அதுக்கு ஒரு சின்ன பவுலில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து சீனி சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவுற லிக்யூடு தான். அது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதில் நான் சேர்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா வினிகர் தான். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். நம்ம வினிகர் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட் இதில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த லிக்விடை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பீட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பரான ஒரு லிக்விட் வந்து ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கலாம். நான் எடுத்து வச்சுருக்க பூஜை பாத்திரத்தில் ஒரு மூணு பாத்திரம் எடுத்து இந்த செக்ஷனில் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். நல்ல கலர் சேஞ்ச் ஆகிருக்க பாத்திரமாக இருந்ததுன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். எனக்கு அவ்வளோவா கலர் சேஞ்ச் ஆகலை, இருந்தாலும் நல்ல ஒரு ரியாக்ஷன் நடக்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம புளி வச்சு எந்த ஒரு பொருளும் தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஒரு லிக்விட் இருந்தாலே போதும். ஜஸ்ட் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஊற்றி விட்டுருங்க. ஊற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம தேய்ச்சிட்டாலே போதும், சூப்பராகவே பாத்திரம் வந்து க்ளீன் ஆயிரும். ஸோ இதை செஞ்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கடைசியில் நம்ம விம் லிக்விட் போட்டு க்ளீன் பண்ணணும். அப்போ தான் ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம இதை என்ன பண்ணலான்னா சின்னதாக ஒரு நார் எடுத்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த லிக்விடை முக்கிய முக்கிய நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சி விடுங்க. அதே மாதிரி எல்லா பாத்திரங்களையும் நான் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த குங்குமச்சிமிழ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே அழுக்காக இருந்தது. உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நல்லா அழுக்கு இருந்தது. ஸோ இதை நான் வச்சு க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு ஃபைனல் ரிசல்ட் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த குங்கும சிமிழ்குள்ளே இந்த லிக்விடை விட்டு மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரியாக்ஷன் நடக்கிறது நல்லாவே தெரியும், கலர் சேஞ்சும் தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த லிக்விடை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது நல்லா இந்த நாரையும் வச்சு நல்லா ஜஸ்ட்டு நீங்கள் தேய்ச்சாலே போதும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம தேய்ச்சிட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போவே உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இருந்தாலும் அந்த பாத்திரத்தில் புள்ளி புள்ளியாக இருக்குது. ஸோ அதை நம்ம எப்படி மாற்றலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லா பாத்திரத்தையும் நம்ம ப்ளைன் வாட்டர் வச்சு ரெண்டுலேருந்து மூணு முறை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன செய்யலான்னா, நம்ம வீட்டில் இருக்க பாத்திரங்கள் லிக்யூட் தான் நம்ம வச்சு தேய்க்க போகிறோம். அதை வச்சு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி புள்ளியாக இருக்கிறது எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு போயிடும். அந்த பாத்திரம் இன்னுமே பளிச்சுன்னு மின்னும். விம் லிக்விட் வச்சு நீங்கள் தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்டீல் நாராக பார்த்து எடுத்துக்கோங்க. பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்குன்னே தனியாக செப்பரேட்டாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம இந்த லிக்விட் வச்சு தேய்க்கும் போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த குங்குமச்சிமிழுக்கு உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழுக்கு இருந்தது, இப்போ பாருங்கள் நல்லாவே சுத்தமாக க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ வாஷ் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த புள்ளி புள்ளியாக டாட் டாட்டாக இருந்தது எல்லாமே நம்மளுக்கு போயிருச்சு. பூஜை பாத்திரங்களை இனிமேல் மணிக்கணக்காக இருந்து தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தாலே இந்த மாதிரி நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். வாரத்தில் ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக உங்களுக்கு க்ளீன் ஆயிரும். ஃபஸ்ட்டு மெத்தடே ரொம்பவே ஈஸியான மெத்தட் தான். செகண்ட் மெத்தட் என்னன்றதை பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் புளிச்ச தயிராக பார்த்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. புளிக்காத தயிர் எடுக்காதீங்க, கொஞ்சம் புளிச்ச தயிராக பார்த்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி லெமன் வந்து புழிஞ்சு ஊற்றிக்கலாம். நல்ல ஜூஸ் உள்ள லெமனாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதை அப்படியே வந்து புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் ஒரு ஆஃப் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒன்றோட ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் தண்ணி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சமாக வந்து வினிகர் தான் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இதை ஒரு பேஸ்ட்டு பருவத்தில் இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸுக்கு போடுற ஃபேஷியல் க்ரீம் மாதிரி இருக்கும். ஸோ அது இல்லை, நம்ம பாத்திரங்கள் தான் க்ளீன் பண்ண போகிறோம். பூஜை பாத்திரங்களை இதை வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம முகத்துக்கு எப்படி ஃபேஷியல் போடுவோமோ அதை மாதிரி நம்ம பூஜை பாத்திரங்களுக்கு நம்ம இந்த பேஸ்ட்டை வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஆயில் தடவர இந்த ப்ரெஷ் இருக்கும் இல்லையா, அதை நம்ம எடுத்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது நல்லா தேய்ச்சிட்டு இது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே ஊற விடணும். இப்போ எல்லா பாத்திரங்களையும் நம்ம தேய்ச்சாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் தாண்டி நம்ம திரும்பி தேய்க்கலாம். அப்போ தேய்க்கும் போது இந்த மாதிரி லெமனோட தோல் எடுத்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு முறை எல்லா பாத்திரங்களையும் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா அதில் இருக்க அழுக்கு ஒரு மாதிரி கலர் சேஞ்சஸ் ஆகிருக்கிறதெல்லாம் எல்லாமே நம்மளுக்கு சூப்பராகவே ரிமூவ் ஆயிரும். புதிய பாத்திரங்களாக ஜொலிக்கும். இப்போ எலுமிச்சம்பழ தோலை வச்சு தேய்ச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ பாத்திரம் பாருங்கள், நல்லாவே வந்து சூப்பராக க்ளீனாகி வந்துட்டுருக்கு. இப்போ நல்லா வந்து இப்போ தேய்ச்சிட்டு நல்லா கழுவி காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா சுத்தமாக நம்மளுக்கு க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக டாட் டாட்ஸாக ஒரு மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்மளுக்கு போகணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு மெத்தடில் நம்ம செஞ்சோம் இல்லையா விம் லிக்யூட், அதே மாதிரி இதை க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சுத்தமாக நம்மளுக்கு சூப்பராக க்ளீனாகி வந்துடும். இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ டிஃப்ரென்ஸாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த விளக்குக்கும் இதுக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. கலர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு புதிய விளக்கை பார்த்த மாதிரி நல்ல ஒரு லுக் இருக்குது. ஸோ உங்கள் பாத்திரங்கள் எப்போவுமே புதுசு போல் இருக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், பாத்திரங்கள் நம்ம நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம விம் லிக்விட் வந்து ஃபைனலாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதோட நம்மளோட பாத்திரங்கள் எல்லாமே சுத்தமாக க்ளீன் ஆயிரும். இப்போ இதை வச்சு நம்ம தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா பாத்திரங்கள் இன்னுமே நல்லா வந்து ஜொலிக்கிறது பார்க்கலாம். புதுசு போல் இருக்கும், பழைய பாத்திரங்கன்னே சொல்ல மாட்டாங்க. இந்த விளக்கு பார்த்திங்கன்னா பத்து பதினோரு வருஷமாக நான் வந்து விளக்கு ஏற்றிட்டுருக்கேன். ஸோ இந்த பாத்திரம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறதுனால தான் எனக்கு வந்து எப்போவுமே புதுசு போல் இருக்குது. ஸோ உங்கள் பாத்திரங்களையும் இதே மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் பாத்திரமும் புதுசு போல் ஜொலிக்கும். எந்த மெத்தட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மெத்தட் பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு க்ளீனிங் மெத்தடும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே போல் பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணுற வீடியோஸ் வந்து ஒன்று ரெண்டு வீடியோஸ் வந்து என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், எண்டு கார்டு கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நெக்ஸ்ட்டு உங்களை சந்திக்கிறேன். Until that, thank you.